புரியல தியா தியா சொல்லு பேர் சொல்லு தியா என்ன படிக்கிற சரி சரி இந்த பாரு என்ன பார்த்து பேசுங்க பேர் என்ன சொன்னீங்க நல்ல சவுண்டாக பேசணும் வெக்கப்படக்கூடாது பூச்சப்படக்கூடாது சரியா நீ வந்து இந்த தாத்தா மாதிரி நான் அப்பா இருக்கார நான் தாத்தா அது மாதிரி சகஜமாக பேசணும் பயப்படக்கூடாது சரியா எதுவாக இருந்தாலும் எனக்கு கேட்கணும் ம் ஒரு நிமிஷம் ஆ சொல்லுங்கள் எங்கே ஒர்க் பண்ணிட்டீங்க ஜான்சன் ஏரியா இப்போ நீங்கள் சரி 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 ஒரு ஊரில் ஒரு காக்கா இருந்ததா சரி என்ன எடுத்து போட்டுச்சு போயிடுச்சா அப்புறம் அப்ப நிறைய பாட்டு பாட்டு சொல்லிச்சு நிறைய நரி வந்து காக்காவை சொல்லிச்சு ஒரு பாட்டு பாட் அந்த கீழே வந்துருச்சு வட கீழே வந்துருச்சு உடனே வழி சாப்பிட்டுருச்சு பஸ்லேருந்து சொல்லுங்க பார்க்கலாம் கதை ஒரு ஊரில் ரிவேஷ் Eight, 7 nine. 6 mm. 5 mm. 4 mm. 3 2 1, one. very good kal call, call, 2 3, three four, 4 5, five six, 6 7, seven eight, 8 9, nine 10

Two, three, three four, four, five, five six, six, slowly, slowly. Seven, uh, eight, eight, nine, nine done. Up the reverse. Ten, 5 reverse. 1, Very good, very good. Uh, pass, example, pass. Six, one, seven, uh, six, eight, ट नाइन एट सिक्स फाइव टू वेरी गुड वेरी गुड हाँ टू थ्री फोर फाइव सिक्स सेवन एट नाइन ஆ வெரி குட் வெரி இப்போ பண்ணி அதே தான் கீழே குனியணும் கீழே குனியணும் ஆ வெரி குட் கீழே கிழ கிழ ஆ அதே தான் அதே தான் அதே தான் ஆ ஓகே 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 பஸ் பஸ் போதுமானது டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் நைன் पक्का इ पकवाटला पकवाटला वन टू तरी फोर फाई सिक्स सवन एन वेरी गुट इन टू त्रि फोर फिक नळत कळत अपडे टू थ्री स्लो स्लोली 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 टू थ्री स्लोली वेरी स्लोली सेवन एट नये करेक्ट पड़े पर वेरी गुड वेरी गुड वेरी ओके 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 बस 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 hmm fun, fun, fun. Okay. okay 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 ah one two, two, two three, three four, four five five six, six seven, seven eight eight nine, nine ten, ten ten nine eight, eight, six, eight seven six five, five four seven, seven eight, eight, nine, eight